அதே
ஒண்ணுமே புரியலப்பா எனக்கு.
அதே
ஏய் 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 தேரா தேர அஞ்சு அஞ்சு.
ஏய்
அட பள்ளத்திலே பாம்பு, படுத்து படுத்து ஊம்பு. அட பித்தத்திலே பாம்பு, விழிய விழிய ஊம்பு.
ஏண்டா எத்தனை நாள் உயர்த்து உனக்கு?
யார் தூக்குது?
உனக்கு எத்தனை நாள் உயர்த்துடா? பாம்பு எங்க இருந்து எங்க அடிக்க வருது?
குச்சி எங்க இருக்குது?
உச்சிக்கே இருக்குது, பாம்பு மேல இருக்குது.
பாம்பு எங்க இருக்குது? குச்சி எடுக்கிற வாட்டம்.
ஏய் ஏய், இது நல்லா பாம்பு.
ஆ ஆ ஊம்புங்கடான்றா.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏ அடிக்காத அடிக்காதீங்கன்னு சொல்றேன். ஏய், இது என்ன நல்ல பாம்பு?
ஓ, இது எவையா வச்சா பாம்பு நல்ல பாம்புன்னு?
ஏன்
யார் வச்சா பேரு? இதான் நல்ல பாம்பு.
அந்த தண்ணி பாம்புன்னு சொன்ன பத்தியா?
ஆ
தண்ணியில காலை வச்ச உடனே காலை சுத்தும், கடிக்கும், சொன்னா மோச்சாரிடும்.
ஆமா.
இது அப்படிப்பட்ட பாம்பு இல்லை, இது நல்ல பாம்பு.
ஆ
ஒரு விவசாயி காலையில எழுந்து கதிரோனாகிய சூரியன் உதயமான உடனே காட்டுக்கு செல்லுவான்.
ஆ ஆமா
வாரம் பாரம் குத்தம் மம்டியோ களைக்கிட்ட கடப்பாரியோ போயிது போன உடனே எங்க வைப்பான்?
ஆமா. ஒரு கரும்பு குத்துலயே முள்ளு குத்துலயே வச்சுட்டு வந்துருவோம்.
ஒரு புதரில் வச்சுட்டு வருவான்.
ஆமா.
அங்கிருந்து போயிருக்க வேலை செய்யலையா?
ஆ நாங்க சும்மா வருவோம்.
நீ சும்மா வருவியா? ஆ
என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு ஒரு குவாட்ரு, என் பொண்டாட்டிக்கு தெரியாம ஒரு குவாட்ரு, சும்மா ரெண்டு குவாட்டர்ல சும்மா மப்புல வரும்.
ஆ ஆமா.
ஆறா மூணு
ஆ சரி. அப்படி அந்த இரவு அந்த எல்லாம் போதையோடு வரும்.
ஆ
அந்த இரவு சாதம் அறிந்து மறுநாள் காலையில கதிரவனாகிய சூரியன் உதயமான உடனே காட்டுக்கு போய் அந்த புகையில எடுக்கணும்.
எல்லாம் போதையில வரும். ஆமா ஆ காட்டுக்கு போகக்குள்ள சும்மா போவோம். நைட்டு குடிச்சு ரெண்டு குவாட்ரு.
நான் நாலாவது செத்தேன். நாலாவது செத்தேன்.
ஏய், இப்ப தெரிந்து கொண்டாயா?
ஐயா யாருங்க
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனா விளங்கி வரக்கூடிய யானை முதல் எருமகடை எண்பத்தி நான்கு நூறாயிரம் சீவ சந்துகளுக்கு படி அளக்கக்கூடிய கைலங்கரிய படுவாக விட்டருடைய இரண்டாயிரத்தி பதினோரு நேற்று படுத்த நான் தான் பரம கடவுள்.
விலகி வரக்கூடிய படைத்த ஆகட்ட சாமி.
இது மட்டும் தான் தெரியுமா?
ஆமா, எனக்கு அது மட்டும்தான் தெரியும்.
என்ன இன்னைக்கு மௌனமாக்குற?
நீங்க ஓ மானம் இல்ல, சூடு இல்ல, சொர்ணம் இல்ல, வெக்கம் இல்ல. இத்தனை பேத்துக்கு முன்னாடி அக்கால யாருன்றிய ஒரு அத்தமாவும் இல்ல, ஒரு மாமாவும் இல்ல, ஒரு அக்கா மாவும் இல்ல, அட்லீஸ்ட் ஒரு சித்தப்பா கூடமா இல்ல.
ஆமா.
அது என்னடா வேணும்?
ஏன்னா டேய், இப்ப எங்க அக்கால ஏறுன்னு வாங்கிட்ட சொல்லு, நெஞ்சிலே வளையல.
ஓ போ அப்புறம்
டேய், அக்கால ஏறினே அம்மான கை கொண்டு
ஓ அற்காலை உமாலையா கை கொண்ட
எங்க அம்மா அக்கால ஏறினேன், அம்மான கை கொண்டேன், சொக்கவால் சொருவினேன்.
கை கொண்டு ஆமா சொக்கா போடாத. இப்ப புளிக்க நாலு சொக்கா போட தேவையில்ல.
விளக்கம் கல்றான். சொக்கவால் சொருவினேன், ஆட்டமும் ஆடினேன்.
ஏன் ஆட்டம் வந்தா நல்ல சம்பளம் வாங்கலாம்.
அதுக்குதான் ஆட்டம் ஆடுறேன், சம்பளத்துக்கு தான்.
அப்புறம் ஆ ஏன் சீத பேதியா?
ஆலம்பால் உண்டு. ஆமாண்டா பிள்ளை.
ஓ
அக்கால ஏறினேன், மான கை கொண்டேன், சொக்கவால் சொருவினேன், ஆட்டமும் ஆடினேன், ஆலம்பால் உண்டு. அந்த விளக்கம் கேட்ட முண்டம்.
எனக்கு தெரியாதுங்க
சொர்க்கம் மத்தியமம் பாதாளம் என்று சொல்லக்கூடிய மூன்று உலகத்திலே இருப்பு கோட்டை கட்டி
சொல்லக்கூடிய ஆ ஏக்கா ஏரியாவில் போய் பேசுறாங்க. கம்முன்னு உட்காரு.
கம்முன்னு இருப்பான் பாப்பா.
இருப்பு கோட்டை கட்டி தேவர்களுக்கு இடுக்கம் செய்தார்கள். அவர் யார்?
யாருங்க?
முப்பராதி சொல்லக்கூடிய அரக்கர்கள்.
அரக்கர்கள்.
அந்த முப்பராதி சொல்லக்கூடிய அரக்கரை கொல்ல வேண்டும்.
ஏய்
தேவர்களெல்லாம் ஓடி வந்து என்னிடம் முறையிட்டார்கள்.
ஏய்
கேளுங்கள் தேவர்களை, முன்னே செல்லுங்கள், உமா இடத்திலே விடைபெற்று நான் வருகிறேன் அப்படின்னு தெரிவித்தேன்.
ஏய் ஏய் ஏய்
பூமியை தேர் தட்டாகவும், சப்தகிரிவால் அச்சாகவும், சந்திர சூரியனை சக்கரமாகவும், மேகங்களை தேர் சீலையாகவும், மேருகிரி மலையை வில்லாகவும், அக்கினிய பானமாகவும், அஷ்டாவாசங்களை குதிரையாக தயார் செய்து அந்த முப்பராதியை கொல்ல வேண்டும்.
ஆகும் ஆகும் இல்லாகும். ஏய்
மோசமாக ஓடி வருகிறேன்.
ஐயா
அப்படி ஓட்டமாக ஓடி ரதத்தில் ஏறும் போது ரதம் மச்சியானது ஒழிந்து கட்ட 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 பூமியில சாய்ந்தது.
ஆமா ஆ ஆ
சாயும் போது ஏதேது பரமக்கடவுள் பாதம் பட பூமியில படக்கூடாது அப்படி என்று அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனா இருக்கக்கூடிய நமோ நாராயண் ஒரு காலை உருவெடுத்தின் பக்கத்தில் நின்றார்.
பட்டார் நாராயணன் ஆமா
அந்த காலை மீது காலை வைத்து ஏறினேன். அதெல்லாம் காலை ஏறினேன்.
ஆ ஓ அப்ப உங்க கலையா இல்லையா?
எங்க காலை ஏற அப்படி கிரியதா யுகத்திலே ஏழு மைத்தனா காலை உருவெடுத்து என் காலை தாங்கின காரணத்தினால் திரேதா யுகத்திலே ராம அவதாரம் எடுத்தீரானார்.
ஆ ஆ ஆ
இங்கு நந்தியா வல்ல நான் ஒரு மந்தியாக
ஆ இருக்கிறேன்.
அப்பொழுது பகவானாகிய நாராயணனுக்கு வரம் கொடுத்து பின்திரும்பி பார்த்தார்.
ஆமா
மகனாகிய விநாயகன் கேட்க சிரிக்கிறான்.
சிரிக்கிறார்.
ஏ நாத்து விட்டாலும் சரி, இது கிணறு வெட்ட போனாலும் சரி, விநாயகர் பூஜை செய்யாமல் தேர் ஓட்ட முடியாது.
யா ஆமா ஆமா ஆமா
மகனாகிய விநாயகனை மதியாமல் தேர் ஏறினேன்.
ஆ
அதனால் கோபத்தோடு தன்னுடைய துதி கையை போட்டு அச்சவேரம்
ஏய் சார்.
பின்திரும்பி பார்த்தேன்.
ஆ
மகனை இப்படிப்பட்ட புள்ள நம்மளுக்கு இருக்குதா அப்படி பின் பார்த்து முச்சரித்து முப்பராதிகள் தேவர்கள் இடுக்கத்தை தீர்த்து தாருகாவனத்தில் ரிஷிமார்கள் மனைவியை கற்பழித்த என்ற காரணத்தினால் வாழை ஏவி நான் இடுப்பிலே சொருகினேன்.
ஆமா எரித்து. ஆமா ஏய் ஆமா
மாலை ஏவி நான் தோலை உரித்த ஆஜான ஆடையாக அணிந்தேன்.
ஏய்
ஆணையை ஏவினால் தோலை உரித்த ஆஜானமாக போட்டு அமர்ந்தேன்.
ஆ
ஆலம்பால் உண்டு திருப்பாற்கடலை பாண்டமாகவும் பருவதகிரி மலையை மத்தாகவும் ஆதிசேஷனை கயிறாக பூட்டி தேவ அமிர்தம் கடைந்தோம்.
ஆ ஆமா மத்தாகவும் பூட்டி ஆமா
கடைந்த போது ஆதிசேஷன் உடல் வலி தாங்காமல் அந்த விஷத்தை அமிர்தத்திலே விஷத்தை கக்கிவிட்டார்.
ஆ ஆமா ஆ பிரித்து மாறி உண்டு.
அந்த விஷத்தை மூன்று பாதியாக பிரித்து ஒரு பாதியை வாரி உண்டு. அப்படி உண்டா போது உமா பார்வதி ஓட்டமாக ஓடி வந்து பதியாகிய பரமக்கடவுள் உயிர் போய்விடும் அப்படியே கெண்டத்தை பிடித்தார்.
ஆ ஆ ஆ ஆமா. ஏய் நாளைக்கு கடிகாரம் ஆகணும்டா.
அதனால் ஆண்களுக்கு கெண்டம் உண்டு, பெண்களுக்கு கெண்டம் கிடையாது.
ஆமா கிடையாது.
விஷ அமிர்தத்தை குடித்த காரணத்தினால் என் தேகம் நீல நிறமாகிவிட்டது.
ஆ
அதனால் நீலக்கண்டன், திரு நீலக்கண்டன் என்று பெயர்.
ஏய் பெயர் ஆ அண்ணா மலை.
சமயன் என்றால் என்ன? சமயன் என்றால் திரு என்றால் திருவண்ணாமலைக்கு அதிபதியாகிய முக்கந்தாரியாக என்ன பரமக்கடவுள் ஆட்டமும் ஆடினேன்.
ஆமா ஆமா ஆ
எல்லையிலே காளிகா பரமேஸ்வரோடு நடனம் ஆடும் போது சத்தியானவன் விட்டுக் கொடுக்காமல் ஆடி
நடினமாடி பொழுது ஆடினார்.
ஆடுகிற போது பகவானாகிய நமோ நாராயணன் மிருதம் அடிக்கிறார், பிரம்மா தாளம் கொட்டுகிறார், நாரதன் வீணை மீட்டுகிறார்.
ஏய் ஆமா ஏய் மீட்டுகிறார்.
விட்டுக் கொடுக்காமல் ஆடலாமா?
ஆ
ஆனா பெண்களுக்கு ஆண்கள் தோல்வி தோல்விப்படக்கூடாது.
ஆமா ஏய் ஏய்.
அப்படி நமோ நாராயணன் வலது கால தூக்கி மிருதங்கத்தை போட்டு ஓம்.